இந்த நத்தால் பாப்பா இந்த நத்தால் பண்டிகை காலத்திலே வரும் பொழுது ஒரு வாகனத்திலே தான் வருவார் அதை இழுத்துட்டு வர அந்த முன்னுக்கு இழுத்துட்டு வர அந்த மிருகங்களுக்கு ரெயின்டியர் என்று சொல்லுவார்கள் எனக்கு தமிழ்ல ரெயின்டியருக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது எங்க ஊர் பாச எருமமாடு மாடு என்று சொல்லுவோம் அந்த எரும மாடுகளை போலதான் சில அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல இழுத்துட்டு போறார்கள் சனத் ஜெயசூரியிடம் சொன்னாராம் நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய விடயம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சர்வதேச மைதானத்தை உருவாக்குவது அப்ப சனஜய சூரிய நாட்டிலே ஜனாதிபதியா இல்லாட்டி அனுருக்குமாரு திஷாநாக நாட்டிலே ஜனாதிபதியா நத்தாள் பாப்பா என்று சொன்னா தங்கட பரிசில்தான் குடுக்கவன் வேறாக்கட பரிசிலை கணவெடுத்து கொடுக்கிறோம் நத்தால் பாப்பாவாக அன்றகுமாரு தீஷானாக மாறி விட்டுருக்கேன் நீங்கள் தயவு செய்து நாட்டே ஜனாதிபதியா தேர்தல் சட்டங்களை மீறும் வகையா செயல்பட கூடாது தேர்தல் காலத்துல நீங்கள் இவ்வாறான வாக்குறுதிகள் நீங்கள் வழங்குவது சட்ட விரோதமானது நீங்கள் ரவுடி என்று எங்களுக்கு எப்போது தெரியும் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த சகல ரவுடிசமும் செய்த கட்சி தான் உங்களுடைய கட்சி மிக முக்கியமாக இன்று பார்த்தீங்க சொன்னால் நாட்டிலே ஒரு ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு ஒரு கடிதம் எழுதி நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுகிறார் என்று சொல்லி எழுதிய முதலாவது ஒரு சந்தர்ப்பம் நான் இந்த முறை தேர்தலில் தான் நடந்திருக்கும் சாதாரண வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை மீறார் என்றது ஒரு எல்லா பிரதேச சபையிலும் ஒரு சில வேட்பாளர்கள் சில நேரம் விஷயம் தெரியாமல் சில தேர்தல் சட்டங்களை மூறியிருக்கிறார் ஆனால் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனாதிபதி ஒரு நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறார் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக கூடிய செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தான் இருக்கும் ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது கிறிஸ்தவ சகோதரர்கள் ஈஸ்டர் பண்டிகையை வார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்கள் சிறுநேரம் அதை தவறாக புரிந்து கொண்டு இந்த ஈஸ்டர் சண்டைக்கு பதிலாக நத்தால் பண்டிகை எதுவும் வருகிறது சொல்லி நேற்று கொண்டிருக்கிறாரோ தெரியாது நான் அதை ஏன் சொல்றேன் என்று சொல்லி சொன்னால் ஜனாதிபதி இந்த நத்தல் பண்டிகை கொண்டாடும் காலப்பகுதியிலே இந்த நத்தல் பாப்பான்னு ஒருவர் வருவார் நத்தல் பாப்பா சில பரிசுகளை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுப்பார் பார்த்துருக்கீங்க அண்ணே நத்தல் பாப்பா தெரியும் தானே அரு நத்தல் பாப்பா தெரியாத ஆக்கிருக்கிறீங்களா இந்த நத்தல் பாப்பா தெரிகிறது தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி வடக்கு கிழக்கு பூராவும் தெரிகின்றார் இன்று காலையிலே ஒரு செய்தியை பார்த்தேன் அனுரகுமார் நத்தல் பாப்பாவாக மாறிவிட்டு அனுரகுமார் அதிசாநாயக சொல்கிறார் மென்னரையும் புத்திரத்தை இணைக்கும் வகையாக தொண்ணூறு கிலோமீட்டர் வீதியை தான் உடனடியாக செய்ய போகிறேன் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்களே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மணிக்கோனும் பாராளுமன்றத்தின் ஊடாக வரவு செலவு திட்டத்துக்கான வாக்கெடுப்பை நடத்திய பொழுது வாக்கு இந்த வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்திய பொழுது உங்களுக்கு தெரியாதா மென்னரில் இருந்து புத்திரத்துக்கு வீதி புதுசாக போட வேண்டும் என்று இன்றைக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்த பிறகு நீங்கள் நத்தல் பாப்பாவாக பிரயாண காலத்தில் மாறினா பிறகுதானா உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வந்தது சிலர் சொல்லலாம் சரி அவர் அந்த வரவு செலவு திட்டத்திலே செய்ய வில்லை செய்வார் ஆனால் ஜனாதிபதியினுடைய சொந்த ஊரான தமுத்தேகம என்ற பிரதேசத்திலே புகையிரத நிலையம் ஒன்றை அமைக்கிறதுக்கு ஆய்வு செய்தது செய்வதற்கு நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இந்த நத்தல் பாப்பா ஜனாதிபதி மன்னாரிலே இருந்து புத்தலம் வரைக்கும் பாதைக்கு ஆய்வு செய்வதற்கு ஒரு பத்து மில்லியன் நிதியை ஒதுக்கி இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஜனாதிபதி உண்மையிலே சரியான எண்ணங்கள் இருக்கின்றது அவர் இந்த பிரதேசத்திலே இந்த வீதியை புனரமைக்கிறதுக்கான அவருக்கு விருப்பம் உண்டு ஆனா இது அனைத்தும் தேர்தலுக்கான வழங்கப்படும் போலியான வாக்குறுதிகள் எங்களுடைய மக்களுக்கு அதிலேயும் எங்களுடைய துராசிங்கம் ஐயா சொன்னது போல ஜனாதிபதியின் பிரதமர் மாத்திரம் அல்ல இந்த நத்தால் பாப்பா இந்த நத்தால் பண்டிகை காலத்திலே வரும் பொழுது ஒரு வாகனத்திலே தான் வருவார் அதை இழுத்துட்டு வர அந்த முன்னுக்கு இழுத்துட்டு வர அந்த மிருகங்களுக்கு ரெயின்டியர் என்று சொல்லுவார்கள் எனக்கு தமிழ்ல ரெயின்டியருக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது எங்க ஊர் பாச எருமமாடுன்னு சொல்லுவோம் அந்த எரும மாடுகளை போலதான் சில அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல இழுத்துட்டு போறார்கள் ஏனென்றால் இன்று இன்னொரு செய்தியை பார்த்தேன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தான் சனத் ஜெயசூரிய கிரிக்கெட் பிளேயர் சனத் ஜெயசூரியிடம் சொன்னாராம் நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய விடம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சர்வதேசத்தை உருவாக்குறது நாட்டிலே ஜனாதிபதியா ஜனாதிபதியா இதென்றதுக்காக மக்கள் இது நடக்குது என்று சொல்லி சொன்னால் அண்மையிலே பார்த்து நான் பாரத பிரதமர் இலங்கைக்கு வந்த பொழுது இலங்கையிலே தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அந்த வேர்ல்ட் கப்பை வந்து கிரிக்கெட் வீரர்களை சந்தித்து அதிலே சனாச்சார சூரியா அவர்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார் பாரத பிரதமரிடம் நீங்கள் எப்படியாவது யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச மைதானம் ஒன்றை உருவாக்க வேண்டும் இதை பார்த்து அன்றகுமார் இன்றைக்கு நத்தாள் பாப்பா என்று சொன்னா தங்கட பரிசுல தான் கொடுக்க வேண்டும் வேற கட பரிசுகளை களவெடுத்து கொடுக்கிறது நத்தால் பாப்பாவாக அன்றகுமார் சாணாக மாறிவிட்டு இருக்கிறார் அப்ப இதுதான் இன்று நாட்டுடைய நிலைமை மட்டக்கிழப்பு மாவட்டத்துக்கு வந்த பொழுதும் மேடையில் ஏறி இருந்து தான் இந்த தேர்தல் ஆணையாளர் சொன்ன சட்ட தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்பாடை மிக சிறப்பாக அவர் சென்றார் எங்களுடைய மாநகர சபையை குறிவைத்து சொன்னார் மத்தியிலே நாங்கள் பாதுகாக்கிற காச மாநகர சபையிலே கொள்ளையடிக்க விட மாட்டோம் அதுக்கு தான் நாங்கள் பதிலடி கொடுத்த நாங்கள் நாங்களும் கடிதம் அனுப்பின நாங்கள் தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையாளர் கேட்டிருக்கிறார் நீங்கள் தயவு செய்து நாட்டியர் ஜனாதிபதியாக தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்படக்கூடாது கூடாது தேர்தல் காலத்திலே நீங்கள் இவ்வாறான வாக்குறுதிகள் நீங்கள் வழங்குவது சட்ட விரோதமானது தேர்தல் காலத்திலே நீங்கள் அரசாங்கத்திலே இருக்கும் உங்களுடைய பதவியை கோபாலர் அவர்கள் தன்னுடைய சொன்னார் நாட்டிலே ஜனாதிபதி என்றதை மறந்து என்பி ஜனாதிபதி என்றதை தான் அவருடைய செயல்பாடு மிக சரியான கருத்து அவருடைய வாக்குறுதியை அனைத்தும் அவர் வழங்கி கொண்டு வருவது தேர்தலை இதற்காக வைத்துதான் மெட்டமெட்ட மாவட்டங்களுக்கு சென்று என்னென்ன பொயில்லான்னு சொல்றாங்களோ தெரியாது உண்மையிலேயே ஒரு பிரதேச சபை தேர்தல் நடக்கும் பொழுது நாங்கள் நான் இலங்கை தமிழக கட்சியினுடைய மாவட்டக்கள தலைவர் என்ற வகையிலே மாவட்டத்தை நடக்கும் அனைத்து பிரதேச சபைகள் இருக்கும் அந்த எல்லைக்குள்ளே ஒரு கூட்டத்தை நடத்தி வருகிறோம் ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கும் சனைத்து மட்டக்கிழப்பை தவித்து ஏனைய பிரதேசங்களுக்கு சென்று தேர்தல் பெறப்புற கூட்டங்களில் இறங்கும் அளவுக்கு அவங்க கூடிய நிலைமை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவங்களுடைய செல்வாக்கு மிகவும் குறைந்திருக்கின்றது அதை உணர்ந்திருக்கிறார்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவர்களுக்கு போட்ட வாக்கினூடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் என்று அதை மீண்டும் தமிழ் மக்கள் சரியான சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை இதுக்கு மேலே சொல்ல முடியாமல் போய்விடும் என்று பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார் அதுக்காகத்தான் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இன்று வடக்குகளுக்கு பூராமே சுத்தி திரிகிறார் சில அமைச்சர் மேலே பார்க்க வேண்டும் இன்று ஒரு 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 அமைச்சருடைய அவருடைய செய்தி ஒன்று வந்திருந்தது பார்த்திருந்தேன் அந்த இருக்கின்றது நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடி தான் என்று காட்ட நாங்களும் ரெடி இது வடமாகாணத்தை சேர்ந்த தேசிய பட்டியலே பிச்சை கடைச்சி வந்த ஒரு அமைச்சர் எங்களுக்கு சொல்ற நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடி தான் என்று ரவுடிதான் என்று காட்ட நாங்களும் ரெடி நீங்கள் ரவுடி என்று எங்களுக்கு எப்போது தெரியும் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த சகல ரவுடிசமும் செய்த கட்சி தான் உங்களுடைய கட்சி இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக அதை நாங்கள் முழுமையான தீர்வு என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த பதிமூண்டாம் திருத்தம் வரும் பொழுது இந்த நாட்டிலே தினியோ குரலிகளை ஏற்படுத்திய ரவுடியா நீங்கள்தான் அது எங்களுக்கு தெரியும் இந்த விடயங்களை மிக முக்கியமான அடைந்ததை சொன்னதுக்கான காரணம் கடந்த முறை ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் அவரிடமும் சொல்லியிருந்தேன் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சார் அவரையும் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அந்த கூட்டம் முடிந்த நேரத்திலே அவரிடம் சொல்லியிருந்தேன் இன்று நீங்கள் தான் எங்களுடைய மாவட்டத்திலே இரண்டாவது இல்லாட்டி மூன்றாவது இடத்துல இருக்கிறீங்க கட்சி அதாவது செல்வாக்கு ரீதியாக வருடம் கேட்டார் முதலாவது இடத்துல யார் இருக்கிறாண்டு முதலாவது நாங்கள் தான் இருக்கிறோம் தமிழக கட்சி தான் இருக்கிறோம் அவருக்கு நேரடியாக அவருக்கே சொன்ன நாங்கள் அப்ப இன்று ஜனாதிபதியினுடைய கட்சி இந்த மட்டகளம் மாவட்டத்தில் இரண்டாம் மூன்றாம் இடத்திலே சில பிரதேசங்கள் இருக்கின்றது ஆனால் அவர்களுக்கு நாங்கள் இம்முறை சரியான பதிலை வழங்குவதூடாக சரியான பதில் என்று சொல்றது எங்களுடைய இந்த எதிர்வரும் மே மாதம் ஆறாம் இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிறது தான் சரியான பதில் இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த நத்தல் பாப்பாவுக்கு நாங்கள் எங்க தமிழ் மக்களை ஏமாத்த முடியாது என்று சொல்ற வாக்காகவே அமைய வேண்டும் நீங்க இன்னும் கை கொண்டு தட்டல் சொல்லி சொன்னால் நத்தல் பாப்பா சொல்றது சரி என்று வந்துடும் கை தட்டுறதுக்கு ரெடி ஆனா கலைச்சு போயிட்டாங்க மூன்று மணி இருந்து ரைட் உண்மையிலே எங்களுக்கு தரப்பட்ட நேரம் இன்னொரு நிமிடத்திலே முடிவடைய போகின்றது ஆறரை மணிக்குள்ளே நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம் என்ற அடிப்படையில் எங்களுடைய இந்த கூட்டத்தை சரியான நேரத்துக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இந்த வவுனதீவு பிரதேச சபைக்குள்ளே அதிகாரத்தை தந்தால் நாங்கள் செய்ய வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது எங்களுக்கு தெரியும் எங்களுடைய பாவக்கொடிச்சே போகும் வீதி நீண்ட காலமாக நீண்ட காலமாக ஒரு சேதமடைந்த நிலை விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் எங்களுடைய இந்த பிரதேசத்திலே ஒரு நீண்ட காலமான குறைபாடாக இருக்கும் சில பாலங்கள் நாங்கள் கட்டி முடிக்க வேண்டும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல மைதானங்கள் புனரமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது பல மயானங்களை நாங்கள் சரியாக சீர் செய்ய வேண்டும் வவுனதீவு பிரதேசத்தை பற்றி தெரிந்தவர்கள் வவுனதீவு பிரதேச சபை மீது அக்கறை கொண்டவர்கள் வவுனதீவு பிரதேச சபையிலே என்னென்ன பிரச்சனை எவ்வாறு முடிக்கலாம் என்று கடந்த காலத்திலே செயல்பட்டவர்கள் எங்களை போன்றவர்கள் தான் இந்த பிரதேசத்தை நாங்கள் கட்டியெழுப்பலாம் ஏனைய பிரதேசங்களிலே தேர்தல் காலத்துக்காக தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றதுக்காக அரசாங்க கட்சி என்றதின் அடிப்படையிலே அரசாங்க கட்சியுடன் இருந்தால் எங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே இம்முறை தேர்தலிலே மாத்திரம் களம் இந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகள் தேவையில்லை என்று தெரியாது அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஓரணியாக நின்று வடக்கு கிழக்கு பூராவகம் வடக்கு கிழக்கு வெளியிலேயும் வடக்கு கிழக்கு வெளியிலேயும் வாழும் மக்களும் இணைந்து இலங்கை தமிழரசு என்ற வடக்கு கிழக்கு வெளியிலேயும் நிறைய பேர் இருக்கிறார்கள் தேர்தலில் நீங்கள் வர வேண்டும் வாக்களிக்கிற காலப்பகுதி மே மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய இருந்து அவங்களையும் கூப்பிட்டுடுங்க வாக்க போட்டு திரும்பி போக சொல்லுங்க அவங்களை அழைத்து இந்த எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் வடக்கு கிழக்கு கிழக்கு பூராவும் இருக்கும் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உடைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்